வரக்கூடிய தைப்பூசம், ஏன்னா தை பிறந்தாச்சு, தைப்பூச திருநாள் வரப்போகுது. முருகனுக்கான ஸ்பெஷாலிட்டிஸ் அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்?
பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் முருகப்பெருமானே வள்ளலாருக்கு காட்சி கொடுத்ததா இன்னும் வடலூரில் திரைகளை திறந்து தைப்பூசம் அன்று வடலூரிலே ஒரு மிகப்பெரிய தரிசனம் மக்கள் வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த தைப்பூசம் திருநாள் அன்று விரதம் இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துட்டு தைப்பூசம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படின்னா அது பலனை தராது. கடன் வாங்கி செய்யக்கூடிய ஆன்மீக ரிலேட்டடான விஷயங்கள் அனைத்துமே உன்னுடைய கர்மாவை தான் அதிகப்படுத்துமே கண்டி உனக்கு தெளிவும் ஞானத்தையும் போதனையும் கொடுக்காது. இதே பூர நட்சத்திரத்தில் இருந்தால் பூரத்துக்கு எடுக்கும், மகம்ல இருந்தால் மகம் எடுக்கும். அப்போது பலன் இருப்பதால் தான் இறைவனை நாடி செல்பவர்கள் இன்று அதிகமாயிட்டாங்களே கண்டி, பலனை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் இவர் தான் என் கடவுள், இவர் தான் என் ஏக தெய்வ வழிபாடாக ஒரு பக்தன் எப்போ மாறுகிறானோ அவனுக்கு முழு அனுகிரகம் கிடைக்கும்னு நான் சொல்கிறேன்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆராய்ச்சியாளர், ஆன்மீக பேச்சாளர், ஆன்மீக பதிவுகளை நிறைய மக்களுக்கு ஒவ்வொரு இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை துல்லியமா கொடுத்துட்டு வராரு நம்மளுடைய sampath subramani அவர்கள் தான். அவர்கள் கூட தான் இணைஞ்சிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்களுடைய ஆன்மீக பதிவுகளுக்கு பெரிய வரவேற்பு இருக்கு. குறிப்பா முருகன் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா மக்கள் கண்ணு மூடிட்டு ஃபாலோ பண்றாங்க. நீங்க சொன்னீங்கன்னா அது சரியா இருக்குங்கிற மாதிரி. வரக்கூடிய தைப்பூசம், ஏன்னா தை பிறந்தாச்சு, தைப்பூச திருநாள் வரப்போகுது. முருகனுக்கான ஸ்பெஷாலிட்டிஸ் அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து கடன் பிரச்சனையில இருப்பாங்க, கணவன் மனைவி பிரச்சனை இருப்பாங்க, குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் அந்த தைப்பூசத்துக்கு எந்த மாதிரி விரத முறைகளை அவங்க கடைபிடிக்கலாம்? முருகன் கோவில்ல போய் நம்ம எந்த மாதிரி பிரார்த்தனைகள் செய்யலாம்?
முதல்ல முக்கியமான ஒரு விஷயம், ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து ஏக தெய்வ வழிபாடு செய்கிறாங்க. இந்த பாம்பன் சுவாமி முருகன் இதை மட்டும் தான் நாங்கள் வழிபடுறோம்.
ஆமா ஆமா ஆமா.
எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் எங்களுடைய கொள்கையை நாங்கள் மாற்றிக்க மாட்டோம். அது கோடி வந்தாலும் சரி, கோடி லாஸ் ஆனாலும் சரி, நாங்கள் சுவாமி பாம்பன் சுவாமி எப்படி முருகரை ஒரு வழிபாடாக ஒருமுக வழிபாடாக செய்தாரோ நாங்களும் அதேமாதிரி பாம்பன் சுவாமியை ஒருமுக வழிபாடாக செய்கிறோம்னு சொன்னார். இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த தைப்பூசத்தோடைய சிறப்புலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களாம் இறைவனுடைய கனெக்டான பீப்புள்ஸ். இப்போது எங்கே வந்து மனிதர்களுக்கு வந்து இந்த தைப்பூசம் வந்து தேவைப்படுதுன்னா, சார் லோன் வாங்கிட்டேன், பிரச்சனையில் இருக்கேன், டிவோர்ஸ் பிரச்சனை போகுது, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கவங்க இந்த மாதிரி தைப்பூசத்தை அன்னைக்கு வழிபாடு செஞ்சால் பிரச்சனை மாறிவிடுமா அப்படின்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் முருகப்பெருமானே வள்ளலாருக்கு காட்சி கொடுத்ததா இன்னும் வடலூரில் திரைகளை திறந்து தைப்பூசம் அன்று வடலூரிலே ஒரு மிகப்பெரிய தரிசனம் மக்கள் வந்து பார்த்துட்ருக்காங்க. வள்ளலார் மிகப்பெரிய ஒரு இறைவன், அவர் இறைவன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் ஏற்றி வைத்த தீபம் இன்னும் மேட்டுக்குப்பத்தில் எரிஞ்சிட்ருக்கு. வாழை இலையை கூட நுனி இலையை அறக்கக்கூடாது, அதுக்கு ஒரு உயிர் இருக்குது, அடி இலையை அறங்க, காய்ந்த இலையை அறங்கன்னு சொல்லுவார். அதனால் வாழை இலை கூட மேட்டுக்குப்பத்தில் காய்ந்த இலைகளில் தான் சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி உயிர்களை உணர்ந்தவர். அவரே வந்து முருகரை வந்து தரிசனம் கண்டு அருட்பா படித்தவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு அவருடைய புகழ் தெரியும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சிவ பூதகணங்கள் என்ன சொல்லக்கூடிய நிறைய பூதகணங்களில் இடும்பன் ஒருத்தர்.
இடும்பன். பழனியில இடும்பனுக்கு கீழேயே ஒரு சன்னதி அமைச்சிருப்பாங்க.
அந்த இடும்பன் என்ன பண்ணுறாருன்னா, அகத்தியர்கிட்ட வரம் வாங்கி வடக்கிலிருந்து தெற்கே இரு மலைகளை தூக்கிட்டு வர்றார். அந்த மலை பேர் தான் சிவகிரி, சக்திகிரி. அதை தான் ஒரு தோலில் தண்டு போட்டு ஒரு கிரி சக்திகிரியாகவும் சிவகிரியாகவும் காவடி மாரி தூக்கிட்டு வர்றார். அவர் sivan பூஜை செய்வது மிகப்பெரிய வழக்கம். அந்த சிவ பூஜை வந்து செய்யணுன்றதுக்காக அந்த மலையை இறக்கி வைக்கிறார். வச்சுட்டு சிவ பூஜை செய்கிறார். மறுபடியும் வந்து அந்த மலையை தூக்கலான்னு வரும்பொழுது விநாயகருக்கும் முருகருக்கும் அங்கே வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மாம்பழத்தால் முருகன் கோச்சிட்டு அந்த மலை இவர் இடும்பன் இறக்கி வச்ச மலை மேலே அவர் ஏறி நின்னுறார் முருகன். அப்போது இவர் போகிறாரு. போயிட்டு, முருகா நீங்கள் இறங்குங்க, நான் மலையை தூக்கிட்டு கிளம்பணும், இங்கே சிவ பூஜை பண்ணுறதுக்காக இறக்கி வச்சுருக்கேன், உங்கள் அப்பனுக்கே நான் தான் பூஜை பண்ணுறேன், அதனால் நீ இறங்குன்னும் போது முருகர் அங்கே என்ன பண்ணுறார், நான் வேறு sivan வேறு இல்லை, நான் தான் sivan என்று அங்கே காட்சி கொடுக்குறார் இடும்பனுக்கு. அப்போ முதல் விஷயம், முருகர் வேறு இல்லை, sivan வேறு இல்லை, அறுமுகம் கொண்டவன் வேறு இல்லை, ஐமுகம் கொண்டவன் வேறு இல்லை என்பதை பாம்பன் சுவாமியும் சொல்லியிருக்கார். இருந்தாலும் இறைவன் ஏன் இந்த அவதாரங்களை எடுத்தார்? கௌமாரம் என சொல்லக்கூடிய விஷயத்தில் முருகரை உள்ள வைத்தாங்க. இதெல்லாம் நிறைய நம்மளுடைய ஆன்மீக விஷயங்கள் புதைந்து போய் கிடக்கிறது. இந்த தைப்பூச திருநாள் அன்று, இந்த தைப்பூசம் திருநாள் அன்று விரதம் இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துட்டு தைப்பூசம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படின்னா அது பலனை தராது. நம்மளுடைய விரத முறைகளும் வழிபாட்டு முறைகளும் வாழ்க்கை முறைகளும் எதை சுட்டி காட்டுகிறது, ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு சாம்பிள் ஒரு ட்ரெஸ் காட்டுவாங்க. இந்த குவாலிட்டி இப்படி தான் இருக்கும், தொட்டு பாருங்கள், மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ விரதம் என்பது வழிபாடு என்பது ஒரு சாம்பிள். நீங்கள் அப்படி தான் இருக்கணும் எப்போவுமே.
அதுக்குண்டான ஒரு நாள் தான் தைப்பூசம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தைப்பூசம் முடிந்த பிறகு உங்களுடைய இயல்பு மாறிவிடுகிறது, குணங்கள் மாறிவிடுகிறது, உணவு முறை மாறிவிடுகிறதுனா அந்த தைப்பூச பலன் பலன் தராது. அப்போ தினமும் பட்டினி இருன்னு சொல்கிறேன்னா கிடையாது. இறை வழிபாடு என்பதை உங்களை நீங்கள் உணர்வதற்கு தான். எவன் ஒருவன் தான் செய்த தவறை ஒற்றுக்கொள்கிறானோ அவன் காப்பாற்றப்படுகிறான். தான் செய்த தவறுக்கு நியாயத்தை தேடுபவன் தோற்றுவிடுகிறான். இதுதான் உண்மை. நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு நான் பழனிக்கு தான் போவேன், திருச்செந்தூருக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க.
ம்.
ஆனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் கோவிலை கட்டி விளக்கேற்ற காசு இல்லாமல் கடன் வாங்கி எண்ணெய் வாங்கி ஏற்றிட்டு இருப்பார். அங்கே நம்ம போக மாட்டோம். ஏன்? நம்மளுடைய நோக்கம் எல்லாமே இப்போ பழனி மலையில் ஒரு டோனர் வேணும்னா கோடிக்கணக்கில் கொட்டுவாங்க, திருப்பதியில் ஒரு டோனர் வேணும்னா கோடிக்கணக்கில் கொட்டுவாங்க. நம்ம ஊரில் உள்ளூரில் ஒரு கோவில் இருக்கும், திருப்பணிக்கு பணம் கேட்டால் சாமி பேரை சொல்லி சம்பாதிக்கிறான்னு சொல்லுவோம். இங்கே தான் ஒரு மனிதன் தோற்று விடுகிறான். முருகன் என்றாலே மூன்று தெய்வங்களின் அம்சம். இதுதான் உண்மை. அப்போது இந்த முருகப்பெருமானின் திருவருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா முதல்ல ஒரு மனிதன் தன்னைத்தானே உணர வேண்டும். அவன் தைப்பூசத்துக்கு விளக்கும் ஏற்ற வேண்டாம், கோயிலுக்கும் போக வேண்டாம். முதல்ல எப்போ ஒரு மனிதன் தேடி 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 போய் பல விஷயத்தை ஈர்த்து கொள்கிறானோ அது சக்ஸஸை கொடுக்காது. நான் கூட சொல்லுவேன், செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் தாமரை தண்டுடன் கூடிய திரியை போட்டு திருப்போரூரில் விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லுவேன்.
ஆமா.
எவ்வளோ பேருக்கு சக்ஸஸ் ஆன ரிசல்ட் என் காது, எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேருக்கு ரிசல்ட் அங்கே வந்துருக்கு. அதில் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கோயிலுடைய வாஸ்து முறை, அங்கே இருக்கக்கூடிய கோயில் புராணங்கள், அங்கே இருக்கக்கூடிய இஷ்டு எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்குறோம். ஆனால் தைப்பூசம்னு வரும்போது என்ன சொல்கிறோம்? கடகத்திலே குரு உச்சமாகிறார், சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் நீச்சமடைகிறார். செவ்வாய் என்பது வீர தீர செயல்களை செய்யக்கூடிய கிரகம். அம்மா வீட்டில் செவ்வாய் நீச்சம். ஊருக்கே நீ ரவுடியாக இருக்கலாம், வீட்டுக்கு யார்? பிள்ளை தான். வீட்டுக்கு நீ பிள்ளை தான். நீ ஊரில் ரவுடியாரு, உலகத்துக்கு கூட நீ ரவுடியாரு. தாயின்னு வரும்போது அங்கே குழந்தையாக மாறிவிடுகிறார். இதுதான் உண்மை. புரியுதுங்களா? அப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாயை நீச்சமாகக்கூடிய இடத்தில், சந்திரனுடைய வீட்டில், குரு உச்சமாகிற இடத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனிதன் தன்னைத்தானே உணர்ந்தால் அவனுக்கு இறை அருள் கிடைக்கும். இறை அருள் கிடைக்கும் என்ற ஸ்டேஜை தாண்டி நீங்களே ஒரு காலகட்டத்தில் இறைவனை ஆயிடுவீங்க.
நிச்சயமாக.
இப்போது திருமூலரை பற்றி பேசுகிறோம், சாய்பாபாவை பற்றி பேசுகிறோம், ராகவேந்திரரை பற்றி பேசுகிறோம், எல்லாமே மனிதர்களாக பிறந்து இறைவனாக மாறி. அப்போது நம்ம இங்கே என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, வழிபாட்டு முறைகள் 1000 முறைகள் இருக்குது. தாந்திரிக முறை இருக்குது, மாந்திரிக முறை இருக்குது, எவ்வளோ முறைகள் இருக்கலாம்.
ஆனால் ஒரு மனிதன் ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை தான் தேட வேண்டுமே வேண்டி டெம்பரரி தீர்வை தேடக்கூடாது.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவா முருகருக்கான ஸ்பெஷாலிட்டினாலே அறுபடை வீடு தரிசனம் வந்து நமக்கு ரொம்ப ஒரு சுபீட்சத்தை தரும், நம்ம வாழ்க்கையில வெற்றிக்கு வழி தரும்னா மக்கள் நிறைய பேர் இந்த தைப்பூசமோ அல்லது கந்த சஷ்டியோ இந்த மாதிரி விரதங்களுக்கு முருகன் கோவிலுக்கு போறாங்க.
உண்மை
அப்போ வந்து இந்த இந்த வரக்கூடிய அந்த தைப்பூசத்துல நம்ம அந்த அறுபடை வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை. முதல்ல பூச நட்சத்திரம் என்பது உடலில் உள்ள உறுப்புகளை குறிக்கும்.
ம்.
எல்லா உறுப்புகளும் ஒரு ஒரு உறுப்புக்கும் ஒரு காரத்தத்துவம் இருந்தாலும் அனைத்து உறுப்புகளுக்கும் ஹோலாக ஒரு ஹெட்டுன்னு யாருன்னு கேட்டிங்கன்னா பூச நட்சத்திரம்.
ம்.
அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கும்பொழுது உங்களுடைய குடல் சுத்திகரிக்கப்பட்டு உங்களுடைய உடம்பில் உஷ்ணம் அதிகமாகி உங்களை சுற்றி ஒரு ஆறா இருக்கும். உங்கள் உடம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்கக்கூடிய கிருமிகள் பிசிஓடி பிரச்சனைலாம் வராது. அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா திதியில் வந்து விரதம் இருப்பது, கிழமையில் விரதம் இருப்பதெல்லாம் இருந்தாங்க. வயிறு வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹீட் ஃபார்ம் ஆகுதோ பாக்டீரியாஸ் கிருமிகள் இறந்துவிடும் என்பதுதான் உண்மை. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது, அதுக்கு தான் பூச நட்சத்திரம் அங்கே ஸ்பெஷல். குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஒருத்தர் கிடைக்கணும்னா அவங்க பூச நட்சத்திரத்து அன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு போனாங்கன்னா ரொம்ப அனுகிரகம் அதிகமாக கிடைக்கும் சொல்ல. ஏன்னா குரு உச்சமாகிற நட்சத்திரம், ஆன்மீக கிரகம், 9ஆம் அதிபதி குரு ஆகியவர் காலபுருஷனுக்கு 9க்கு அஷ்டமத்தில் உச்சமாவதால், அங்கே 4ஆம் இடத்தில் உச்சமாவதால் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் 4ஆம் இடம் சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு விஷயத்தை முக்கியமாக புரிஞ்சுக்கணும். தைப்பூசம் அன்றைக்கி நான் 6 படை வீடு முருகரை பார்க்குறேன். அது உங்களுடைய விருப்பம் பாருங்கள். உங்ககிட்ட கார் இருக்கலாம், போகக்கூடிய வசதி இருக்கலாம், பஸ் வசதி இருக்கலாம், இல்லை நீங்கள் 6 பேர் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து போகலாம். அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஒரு வாழ்க்கை, ஒருத்தருடைய வாழ்க்கை அங்கே மாறுமான்னு கேட்டிங்கன்னா எங்கே மாறுது அப்படின்னா, சற்று அவன் சிந்தித்து அவனை அவன் உணர ஆரம்பிக்கும் பொழுது அவன் வாழ்க்கை மாறும். எல்லா இடத்துக்கும் ஓடி நான் சாமியை பார்த்துட்டேன்னு சொல்கிறவர் ஒரு சந்தோஷத்தில் இருப்பார். எங்கேயுமே ஓடாத ரூம் உள்ளே உட்காந்து நம்மளால் யாருக்கு பாதிப்பு, நம்மளால் யாருக்கெல்லாம் பாதிப்பு அடைஞ்சிருக்கு, நம்ம யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருக்கும், நம்ம எந்த இடத்துல மாற்றிக்கணும், எந்த இடத்துல மாற்றிக்கூடாதுன்னு ஒருத்தன் தன்னைத்தானே சிந்தித்து முருகா எனக்கு அருள் புரி, எனக்கு ஞானத்தை கொடுன்னு ஒருத்தன் தனிமையை நோக்கி போகும்பொழுது அவன் ஜெயிக்கிறான். இறைவனே அதை தான் சொல்கிறாரு. உன்னை பக்குவப்படுத்துவதற்காகவும் உன்னை தெளிவுபடுத்துவதற்காகவும் உன்னை அடுத்த கட்டத்துக்கு சென்று கொள்ள போவதற்கும் தான் இந்த இறை வழிபாடும் இந்த விரத முறைகளும் இந்த மந்திர முறைகளுமே. அதுவே இங்கே தப்பாக போயிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் வீட்டு தெருவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் விளக்கில் எண்ணெய் வாங்கி கொடுத்தாலோ, அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலை போய் முருகரை பார்த்தாலோ, ஏன் முருகர் அனுகிரகம் செய்ய மாட்டாரா?
கண்டிப்பா செய்வார்.
போகக்கூடிய வசதி இருப்பவர்கள் 6 படை வீடுக்கு போகலாம். ஆனால் போகக்கூடிய வசதி இல்லாதவர்கள் அங்கே கடன் வாங்கி தான் போகணும் என்பதை இறைவன் விரும்பவில்லை. கடன் வாங்கி நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடாகட்டும், கடன் வாங்கி நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாகட்டும், அது பலனை தராது.
இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் என்பது தனுசு, காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் என்பது கன்னி, aanmeegam என்பது 9, கடன் என்பது 6. ஆன்மீகத்துக்கு கன்னி வந்து 10 வரும். 9க்கு தனுசுக்கு 10 கன்னி. நீ கடன் வாங்கி செய்யக்கூடிய aanmeegam, கடன் வாங்கி செய்யக்கூடிய ஆன்மீக ரிலேட்டடான விஷயங்கள் அனைத்துமே உன்னுடைய கர்மாவை தான் அதிகப்படுத்துமே கண்டி உனக்கு தெளிவும் ஞானத்தையும் போதனையும் கொடுக்காது. இது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? தனிமையை நாட வேண்டும். ஒரு மனிதன் தன் தவறு எங்கே நடக்குதுன்னு அவன் சிந்திக்கும் போது தான் அவனுக்கே தெரியும். இதுதான் உண்மை. தைப்பூசத்துக்கு அனைவருமே முதல்ல வீட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம் எது, இப்போ சிறுவாபுரி போங்க, திருப்பூர் போங்க, வடபழனி போங்க, சென்னையில் இருக்க கோயிலுக்கு போங்க, அவங்கவுங்க ஊரில் இருக்க கோயிலுக்கு அவங்கவுங்க போங்க. இங்கே தான் போகணும் அப்படின்றது கிடையாது. ஒன்று, நீங்கள் எங்கே போனாலும் முதல்ல ஒரு மனிதன் தன்னை உணராத நீங்கள் பழனி மலையில் போய் மூலஸ்தானத்திலே உட்காந்தாலும் அந்த டைம் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்கிறேன்.
கிடையாது. ம்.
அப்போ ஒரு மனிதன் தன்னைத்தானே உணர்வதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும்? சில மணி நேரங்கள் அவன் தனிமையில் இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. அந்த தைப்பூச திருநாளை நீங்கள் தனிமையாக நாடி பாருங்கள், தனிமையாக பிரயாணம் பண்ணி பாருங்கள், இல்லை தனிமையில் இருந்து பாருங்கள். சில விஷயங்கள் அற்புதங்களும் உங்களுக்கு புரியும் நான் சொல்கிறேன்.
ம்.
அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மனிதனை கண் கலங்க வைத்து விட்டு இன்னொருத்தன் ஒருத்தன் கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகம் பண்ணாலும் அவனுக்கு அருள் கிடையாது.
இப்ப இதுல வந்து வேண்டுதல் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் இருக்கும்.
இதுதான் உண்மை.
ஸோ முருகருக்கு நீங்க சொல்ற மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கே போய் நான் என்னுடைய வேண்டுதலை வைக்கணும்னா நான் என்ன மாதிரி செய்யணும்? உதாரணத்துக்கு இப்போ குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்காக போறாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, கடன் பிரச்சனைக்காக போவாங்க, அதே மாதிரி வீடு கட்டணும், சொந்த தொழிலில் வந்து விருத்தி ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி இந்த ஒரு 4 கேட்டகரிக்கு அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் முருகன் கோவிலில் போய் பண்ணும் பொழுது அவங்களுக்கு இன்னும் அது வெற்றியா இருக்கும்.
பியூர் பசும்பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்க சொல்லுங்கள். அது எந்த முருகர் ஆலயமாக இருந்தாலும் அது பலனை கொடுக்கும்.
ம்.
இது உண்மை. இப்போது நாத்திகம் பேசுகிறவங்க, aanmeegam இல்லைன்னு சொல்கிறவங்களாம் பாலை வாங்கி சிலைக்கு அபிஷேகம் பண்ணால் குழந்தை பிறக்குமான்னு கேட்கலாம். ஆனால் பாலை வாங்கி அபிஷேகம் பண்ணால் தான் குழந்தை பிறக்கும்ன்றது தான் ஜோதிட ரீதியாக வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய உண்மைகள். நீங்கள் எப்பொழுது ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்களோ இன்னொரு விஷயத்தை உள்ளே கொண்டு வருவார் இறைவன். நீங்கள் எப்போது ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வரீங்களோ அதை வெளியே கொண்டு போகிறதுக்காக தான் உள்ளே கொண்டு வரீங்க. இது ரெண்டுமே உண்மை. புரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதுதான் உண்மை. பியூர் பசும்பால் வாங்கி அபிஷேகம் பண்ணு, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பொதுவாகவே மாதம் மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கு அந்த பசும்பால் அபிஷேகம் செய்யும்போது அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும். இப்போ பூச நட்சத்திரத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில் திருவிழா, முருகருடைய ஃபெஸ்டிவல் இருக்கிறதுன்றதுனால மக்கள் படையெடுக்கிறோம்.
இதே பூர நட்சத்திரத்தில் இருந்தால் பூரத்துக்கு எடுப்போம், மகம்ல இருந்தால் மகம் எடுப்போம். அப்போது பலன் இருப்பதால் தான் இறைவனை நாடி செல்பவர்கள் என்று அதிகமாயிட்டாங்களே கண்டு, பலனை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் இவர்தான் என் கடவுள், இவர்தான் என் ஏக தெய்வ வழிபாடாக ஒரு பக்தன் எப்போ மாறுகிறானோ அவனுக்கு முழு அனுகிரகம் கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். இறைவன் கொடுப்பது என்னென்னா தெளிவு தான். இறைவன் கொடுக்க விரும்புவதும் தெளிவு தான். இறைவன் கொடுக்கணும்னு நினைக்கிறதும் அந்த தெளிவு தான். அந்த தெளிவை ஒரு மனிதன் முழுமையாக பெறும் பொழுது அவன் எதையும் பெற வேண்டும் என்றும் நினைக்க மாட்டான், இழந்ததை நினைத்து கவலையும் பட மாட்டான். அவன்தான் சிறந்த ஒரு பக்தனாக இறைவன் பாவிக்கிறார். இங்கே வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும் என்பது எல்லாம் மாயை. அதை இறைவன் கொடுத்ததாக நீங்கள் நினைத்தாலும் கூட அதற்கு பின்னாடி இருக்க பிரச்சனையும் நீங்களே தான் சேர்த்து அனுபவிக்க வேண்டும். எந்த ஒரு பொருள் மீது ஒருத்தவன் பற்றை அதிகமாக வைக்கிறானோ அந்த பொருளால் அவனுக்கு அதை தவிர வேற எந்த ஒரு பொருளாலையும் அந்த துன்பத்தை ஒரு மனிதனுக்கு தர முடியாது. நீங்கள் அதிகமாக ஃபோனை யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் பிரச்சனையே ஃபோனில் தான் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதிகமாக நீங்கள் வந்து வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, அதிகமாக எண்ணங்களை வீட்டில் செலுத்துகிறீங்கன்னா வீடை வாங்கிய பிறகு அந்த வீட்டாலே உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை. அப்போ உங்களுடைய பற்று எந்த இடத்துல அதிகமாக செயல்படுகிறதோ அந்த இடத்தில் ஒரு பிரச்சனையை நீங்களே உங்களுக்கு தெரியாமல் உருவாக்குகிறீங்க.
பட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு லட்சியம் வச்சு தான் ஒரு மனுஷன் வந்து போகணும். அந்த லட்சியம் எப்படின்னா, நல்லா படிக்கணும், நல்ல குடும்பம், நல்ல குழந்தை, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கோட்பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த குடும்பம், அவர்களுக்கான சொத்து சேர்ப்புங்கிறத மனுஷ இயல்பு வாழ்க்கையை நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து காட்டி நம்மளும் அதை தான் ஃபாலோ பண்றோம். இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அதுல பற்றே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றீங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும்தான் என் முருகரை பார்க்கணுமா அப்படின்னு கிடையாது.
நிச்சயமா இல்லை.
மாதம் மாதம் பூசம் வருது, மாதம் மாதம் சிவராத்திரி வருது, வருஷத்துக்கு ஒரு தான் மகா சிவராத்திரி வருது. மகா சிவராத்திரி கொண்டாடுற நம்ம மாதத்தில் வர சிவராத்திரி சாதா சிவராத்திரிக்கு பக்கத்து கோயிலில் சிவனுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட கேட்டால் கூட வாங்கி தருவோமான்னு தெரியாது. ஆனால் மகா சிவராத்திரிக்கு நம்மளே எடுத்துமே கொட்டுவோம், வேஸ்ட்டாக போவோம் பால் பாக்கெட்டு, தெரிஞ்சு நம்ம வாங்கி கொடுப்போம். நல்லா வச்சு பாருங்க.
ஆமா.
இப்போது மாதம் மாதம் பூச நட்சத்திரம் வருது, அதே ரோட்டில் அங்கேயே தான் கோயிலில் முருகர் இருப்பார், போக மாட்டோம். தைப்பூசம் வந்தால் போகணும்னு நினைப்போம்.
இது வந்து நம்மளுடைய பிறந்த நாள், திருமண நாள் வாழ்த்து சொல்ற மாதிரி தான். மாசம் மாசம் அதே தேதி வந்தாலும் அந்த தேதி வரும்பொழுதுதான் எல்லாரும் நம்மளை ஞாபகம் வச்சு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மக்களுக்கு வந்து அந்தந்த நட்சத்திரங்களுக்கு அந்த தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள்ல போகும்போது நம்ம பிரார்த்தனை நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை.
அதாவது அந்தந்த நட்சத்திரங்கள், அந்தந்த திதிகள், அந்தந்த ராசிகள், மண்டலங்கள் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு இறைவனை போய் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறதே முதல்ல தவறு.
ம்.
தெளிவாக புரிஞ்சுக்கணும். தைப்பூசம்னா என்ன? கடகராசியில் பூச நட்சத்திரம் இருக்குது, அங்கே குரு உச்சமாகறாரு. குருனா என்ன? குருன்ற கிரகத்துடைய காரதத்துவம் என்ன? ஆன்மீக வழிபாடு நீங்கள் என்றைக்குமே செய்யுங்க தான் நான் சொல்கிறேனே கண்டி, அன்றைக்கி ஒரு நாள் செய்யாதீங்க தான் என்னுடைய கருத்து.
ஓ! என்னைக்கு ஸ்பெஷலோ அன்னைக்கு செய்யக்கூடாது.
எதை செய்தாலும் இல்லை அப்படி சொல்ல வரல. ஸ்பெஷல் அன்னைக்கு செஞ்சிடுவீங்க, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் விட்டுடுவீங்க, அதோடு அடுத்த வருஷம் வரும்போது ஞாபகம் வரும். இந்த ஒரு வருஷம் உங்களுடைய பிரச்சனைக்கு அனைத்துமே நீங்கள் தான் காரணம். நீங்கள் என்ன நினைப்பீங்க, தைப்பூசத்துக்கு நான் காவடி எடுத்தேன், தைப்பூசத்துக்கு நான் முருகரை போய் பார்த்தேன், இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக இவ்வளோ பிரச்சனையை கொடுத்துட்டே முருகன், உன்னுடைய பிரச்சனைக்கு நீயே காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முருகருக்கு எந்த இடத்துல உள்ள சம்மந்தம் இருக்குது? இப்போ அனுதினமும் நீங்கள் ஒரு விஷயத்தை சரியாக செய்யும் பொழுது தான், இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, டெய்லி போனால் அர்னால்டு மாரி ஆயிடலாம். ஒரே நாளில் போய் எல்லா வெயிட்டையும் தூக்கிட்டு அடுத்த வருஷம் போயிட்டு மறுபடியும் வெயிட்டை தூக்கிட்டு ஜிம்மு சரியில்லை மாஸ்டர் சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல.
நிச்சயமாங்க.
அப்போது நீங்கள் முருகருடைய அனுகிரகம் பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஏகதெய்வ வழிபாடாக வழிபடுங்கள். இல்லை ஏகதெய்வ வழிபாடாக வழிபட முடியாதுன்னா கூட பரவாயில்ல, ஆனால் நான் வருஷத்தில் ஒரு நாள் பூச நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும்தான் கோயிலுக்கு போவேன்ற ஒரு பழக்கத்தை நிறுத்தி கொள்ளுங்கள் என்று தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நான் என்றைக்கு நான் ஒரு நாள் போவேன், அன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் நடத்தணும்னு நினைக்கக்கூடாது. அப்போது பூச நட்சத்திரத்துக்கு ஒரு மனிதர்கள் என்ன பண்ணணும்? தன்னைத்தானே உணரணும். பூச நட்சத்திரம் பொதுவாகவே ஒரு மனிதன் தன்னைத்தானே உணரணும். அதை இந்த மாதிரியான நாட்களை கொஞ்சம் ஞாபகம் வச்சு அப்படி மாற்றிக்கிங்க தான் நம்ம சொல்கிறோம். இப்போது உங்களை நீங்களே உணருங்கன்னு சொன்னால் ஒருத்தர் கேட்க மாட்டார். பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தனிமையில் இருந்தால் நல்லதாம்பா அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அது கேட்பான். ஆனால் அது உண்மை இல்லை. நீ உன்னை உணரணும், உண்மை.
ஏதோ ஒரு மாற்றம் கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
அதான் கடைக்கோடியில் இருக்கக்கூடியவங்களும் ஏதோ இந்த rahu kethu peyarchi யில் மாற்றம் வந்துடாதா, sani peyarchi யில் மாற்றம் வந்துடாதா இப்படின்னு நினைக்கிறாங்க. மாற்றம் என்பது உன்னிடத்திலே இருந்து தான் உரிமை கண்டி வெளியே இருந்து வராது என்பது தான் என்னுடைய கருத்து. இந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு நிச்சயமாக அனைவருமே 1 மணி நேரம் இல்லை, ஒரு 2 மணி நேரமாச்சு ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டு பேசாமல் இருந்து பாருங்கள். உங்களால் அப்படி இருக்க முடியுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ வாரியார் சுவாமிகள் வந்து பேசிக்கிட்டே இருப்பார், ஆனால் அவருடைய ஸ்பீச் முடிஞ்சதும் பேசவே மாட்டார். காங்கேயநல்லூரில் அருமையான இடம் அவருடைய சமாதி இடம். அதனால் மேக்சிமம் இந்த மாரி நல்ல நட்சத்திரங்கள், பூச நட்சத்திரமாகட்டும், ஆவணி அவிட்டம், மகம் பூரம், இந்த மாதிரி நட்சத்திரங்களில் ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சம் என்ன சொல்ல வருகிறது என்பதை புரிந்து கொள்ள ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் தனிமையிலேயோ இல்லை தியானத்திலேயோ அசைவத்தை தவிர்த்து விட்டு தனிமையிலிருந்து பாருங்கள். அது மிகப்பெரிய சிறப்பை தரும். வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்ல பழகி கொள்ளுங்கள். கோயில் வச்சுக்கிறவங்க எனக்கு ஆவாதுன்றதுக்காக அவன் கோயிலுக்கு போகாத இருப்பதே மிகப்பெரிய தவறு. வீட்டில் அருகில் இருக்க கோயிலுக்கு சென்று பாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு போகிறத விட கோயிலுக்கு போகணும்னு நினச்சி பஸ் பேர் இருக்காது, அவனுக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இப்போ நீங்கள் 10 வாட்டி பழனிக்கு போயிட்டீங்க, இன்னும் 2 பேரை கூப்பிட்டு போங்க. ஆலயத்திற்கு இன்னும் 4 பேரை செலவு பண்ணி கூட்டு போகிறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை நான் ஒரு வீடியோவில் தனியாகவே பேசியிருப்பேன். ஆன்மீக சுற்றுலா என்பது 9இல் சனி இருந்தால் ஆன்மீக சுற்றுலா கூப்பிட்டு போங்க, காசிக்கு கூப்பிட்டு போங்க, உங்கள் வாழ்க்கை மாறும்.
ம்.
கூட்டு போகிறவனுடைய வாழ்க்கையும் மாறும், வரவங்களுடைய வாழ்க்கையும் மாறும்னு சொல்லுவேன்.
அது கர்மா ஜாதகம்ன்ற மாதிரி.
மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். 9ல் சனி என்பது காசிக்கு நீங்கள் 10 பேரை கூட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும்.
நம்ம செலவுல 10 பேரை நம்ம கூட்டிட்டு போறது.
உங்கள் செலவில் நீங்கள் ஆன்மீகத்தை கூட்டு போங்க. அதேமாதிரி இந்த தைப்பூசத்திலிருந்து ஒரு முடிவு எடுங்க. ஒரு மனிதன் தான் தவறை தானே உணருவதற்குண்டான ஒரு நட்சத்திரமாக நீங்கள் நினச்சிக்கிங்க. இங்கே பிரச்சனை எங்கன்னா, நான் தப்பே செய்யலைன்ற சாதிக்கத்தில் குறியாக இருப்பாங்க சில பேர். அவர்களை இறைவன் இக்னோர் பண்ணிடுவார்.
உண்மை.
ஆமாம், நான் செஞ்சேன்தான், ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற கூட்டு பக்கத்தில் வச்சுப்பார். ஏன்னா ஒருவனை தண்டிக்க வேண்டும் என்றால் முதல் தவறு செய்யக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உருவாக்குவார். அவன் தவறு செஞ்சிட்டா அவனை பிடிச்சி உள்ளே போட்டுருவார். அந்த இடத்தில் சிறிது சிந்தித்து ஒரு முடிவெடுத்தால் இறைவன் கூட்டு பக்கத்தில் வச்சுப்பார். அப்போ அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தவும் அவரே, செய்ய வைப்பதும் அவரே, தண்டனை அனுபவிப்பதும் அவரே, இல்லை அந்த இடத்துல சிந்திக்க வைத்து வெற்றி பெற செய்வதும் இறைவனே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த நட்சத்திரமாகட்டும் ஒரு மனிதன், ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பெர்மிட் வாங்கி வைங்க, கருங்காலி போட்டுங்க, மோதிரம் போட்டுக்கலாம் சொன்னால் செய்யறதுக்கு உடனே ஆள் இருக்குது. உங்களை நீங்கள் உணருங்க, கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. 1000 பேரில் 2 பேர் கேட்டால் போதும்னு சொல்கிறேன். நம்ம விதையை தூக்கி விதைக்கிறோம், அது கல்லில் வரும், பாறையில் வரும், மண்ணில் ஒருத்து மரமாக போகுது, அவ்வளோதான். விதைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை என்பதை விதைச்சு விட்டு போயினே இருக்க வேண்டும்.
நிச்சயமாக. இப்ப இதுல வந்து சில பேர் வீட்டுல வேல் வழிபாடு பண்றாங்களே, இப்ப புதுமையா வந்து இப்போ கொஞ்சம் வருடங்களா வந்து இந்த வேல் வழிபாடு பண்றது, வேல்மாறல் கேட்கறதுன்னு சொல்லி முருகன் சம்பந்தப்பட்ட விஷயமா தான் நம்ம நிறைய பதிவுகளை பார்த்துட்டு வரோம். வேல் வழிபாடு பண்றது மூலமாவும் அவங்களுக்கு ஒரு சுபீட்சம் இருக்குமா, சிலை இல்லாமல்?
நிச்சயமாக நீங்கள் வீட்டில் பூச நட்சத்திரம் அன்னைக்கு, இந்த தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் முருகரை வீட்டில் வழி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து 5-6 வெரைட்டியில் வாசனையான மலர்களை வாங்கிக்கிங்க. இறைவன் மலர்கள் மேல் பிரியம் கொண்டவன், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இறைவன் 2 விஷயத்துக்கு, ஒன்று இசைக்கும் மலருக்கும் கண்டிப்பாக வந்து அப்படியே ஐக்கியம் ஆகிடுவார். அதனால் இந்த வேல் வழிபாடு பண்ணுறேன் அப்படின்றதுக்காக ஒரே செவ்வரளியாக வாங்கி அப்படிலாம் பண்ணாதீங்க. மல்லி, முல்லை, எது எதெல்லாம் இது மனோரஞ்சிதம், செண்பகம், வாசனையான மலர்களை நல்லா கலந்து ஒரு 5-6 ஐட்டத்தை வச்சு வேல் வழிபாடு பண்ணுங்கள்.
வாசனையான மலர்கள் எல்லாத்தையும். ம். ம்.
அது வஜ்ரவேலாக இருந்தால் மிக சிறப்பு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. முருகர் திருவுருவ படமாக இருந்தால் கூட பரவாயில்ல. பூக்களால் ஒரு 4-5 வெரைட்டி, 10 வெரைட்டியில் நீங்கள் வாங்கி நல்லா வந்து உங்கள் முருகருக்கு வந்து அர்ச்சனைகள் செய்யுங்க, வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக எதனா நெய்வேத்தியம் செய்து வையுங்கள். எல்லாம் செஞ்சு வச்சுட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பிறந்ததிலிருந்து இன்றைய வரைக்கும் நீங்கள் யாருக்கெல்லாம் பாரமாக இருந்தீங்க, உங்களுக்கு யாரெல்லாம் பாரமாக இருக்காங்க, நம்ம எங்கே இடத்துல நம்ம மாறணும், எந்த இடத்துல மாற தவறிட்டோம், எதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனை வந்ததுன்னு கொஞ்சம் அப்படியே சிந்திச்சு பாருங்கள் அந்த பூச நட்சத்திரம் அன்றைக்கி. ஏன்னா அன்றைக்கி குரு உச்சமாகிற இடம், அந்த குரு உச்சமாகிற நட்சத்திரம், நிறைய ஞானங்கள் கிடைக்கும், தெளிவுகள் பிறக்கும் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமா. இதுல இந்த வேலுடைய டாட்டோ போட்டுப்பாங்களே கையில.
போடக்கூடாது மேடம்.
அதாவது முருகனுடைய பரிபூர்ண அருள் இருக்கும்னு சொல்லிட்டு விரல்கள்லையும் நாடியிலையும் கைகள்லையும் நிறைய பேர் வந்து
இல்லை மேடம், அதாவது பச்சை கொடுத்துறது வந்து என்னென்னா, அது ஒரு விதமான, இப்போ சைனீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பச்சை குத்திருப்பாங்க.
ம்.
அது ஒரு நோய் எதிர்ப்பு sakthi.
புரியுதுங்களா? இப்போ நம்ம போகிறது நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இது அழகுக்காகவும் டிசைனுக்காகவும் நானும் முருக பக்தர்னு 4 பேருக்கு தெரியணுன்றதுக்காக போட்டுக்கலாம்.
சில பேர் மயில் வரைஞ்சிப்பாங்க, முருகனையே சில பேர் வரைஞ்சவங்க இருக்காங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பாதிக்கப்பட்டது. வாஸ்துபடி பார்க்கும்போது கிழக்கு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இப்போது ஃபோன் வச்சுருக்கீங்க.
ஸோ ஒரு டேட்டு போடுறத வச்சு கூட நீங்க அவங்கள வந்து சொல்லிடுறீங்க என்னவா.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை, சாமி பாட்டு அதிகமாக வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபோன் அடிக்குது, ரிங்டோன் ஒருத்தர் சாமி பாட்டு வச்சுருக்காரு, அவருக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கம்பெனி ரிங்டோன் வச்சுருக்காரா, அவருக்கு மிதமான வருமானம் வருதுன்னு அர்த்தம். இல்லை பிஸ்னஸ் மேனு அர்த்தம்.
ம்.
இல்லை காலர் டியூனில் சாமி பாட்டு வச்சுருக்காரா, நிச்சயமாக அவர் வந்து யார் சொல்றதையும் கேட்க மாட்டாருன்னு அர்த்தம். இப்படி வாஸ்து பார்க்க கற்றுக்கணும்.
பிளெயினா ஒண்ணுமே இல்லாம வெறும் ஒரு இசை மட்டும் வச்சிருக்காரு, இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக் மட்டும் வச்சிருக்காருன்னா.
அது சாமி மியூசிக்கா சினிமா மியூசிக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
<laughs> இவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது.
ம்.
டேட்டு போடுவது மிகப்பெரிய தவறு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் தாய் தந்தையை நெஞ்சில் போட்டுக்கொள்வதாகவோ வேலையை கையில் போட்டுக்கொள்வதாகவோ இறைவன் அருகணம் செய்து விட மாட்டார். உங்களுடைய செயல் எப்பொழுது சரியாக இருக்கிறதோ அப்பொழுது இறைவன் சரியாக. எந்த மகான் எந்த சித்தர் டேட்டு போட்டாங்க, அப்போ டேட்டு இல்லையா?
இருந்தது. பச்சை குத்துவாங்களே, வீடு வீடா வந்து பச்சை குத்துறோம்னு சொல்லிட்டு.
ஏன் அப்போது எந்த மகான்கள் என்ன பண்ணாங்க? ஆனால் எப்படி அவங்க மகான் ஆனாங்க? குளிக்கவே மாட்டாங்க. ஆனால் குளித்தவன் ஒருத்தன் போய் மகான் கிட்ட நிற்பான். குளிக்காத ஒரு நபர்கிட்ட குளிச்சவன் போய் நிற்பான் அருளுக்காக. அவர் தான் குளிக்கவே இல்லைல்ல, நீ தானே சுத்தமாக இருக்க, இப்போ இறைவன் உங்ககிட்ட தானே இருக்கணும். அந்த குளிக்காத சித்தர்கிட்ட எப்படி இருப்பார்? இப்போ அங்கே இருக்கார், நீயே ஒத்துக்கிற, குளிச்ச நீயே ஒத்துக்கிற, அப்போ என்ன? உன்னுடைய செயல்தான் சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையே தவிர, நான் அம்மா போட்டேன், லைபாய் போட்டேன், நான் அயன் பண்ணி சட்டை போட்டேன், டேட்டு போட்டேன்றதெல்லாம் இங்கே கணக்கில் கொள்ளப்படாது. உன்னுடைய செயல் ஆத்ம சுத்தி இருந்தால் இறைவன் உன்னிடத்திலே குடிக்கொள்வார் என்பது உண்மை.
அருமை. ஏன்னா தைப்பூசத்துக்கு எல்லாருமே பொதுவாக வந்து முருகன் கோவிலுக்கு போகணும், இத்தனை தீபங்கள் ஏற்றணும், இந்த மாதிரி பிரசாதங்கள் பண்ணணும், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை தாண்டி தன்னை உணர்வதும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலை நம்ம வளர்க்கறதும் தான் வந்து நம்ம வந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு முறை அப்படின்னு.
ஒன்றும் இல்லை, மனிதர்களுடைய குணம் பாருங்களேன். நம்ம வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்கும், போக மாட்டோம், இன்னொரு ஊருக்கு போவோம்.
ஆமா,
இன்னொரு ஊரில் இருக்கிறவன் அவன் வீட்டில் இருக்கிற பக்கம் போவான், இங்கே வருவான்.
அங்க பண்ண மாட்டேன்.
ஏன்னா இங்கே என்ன பிரச்சனைனா, நம்ம பக்கத்தில் இருக்கவன் வளர்ந்தா நம்மளுக்கு பிடிக்காது.
நிச்சயமா.
இதுதான் உண்மை. இந்த ஈகோ உடைஞ்சா முருகன் அங்கே குடி கொண்டுடுவார்னு நான் சொல்கிறேன். ஈகோன்ற ஒரு விஷயம்தான் ஒரு மனிதனை மேலே கொண்டு போகாத கீழே தள்ளி காலி பண்ணுது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முருகன் வந்து சாதாரண கடவுள் அல்ல, ஞானத்தை தரக்கூடியவர். அவர்கிட்ட ஞானத்தை கேளுங்க. மெடிக்கலில் போய் மருந்து கேளுங்க, கிடைக்குன்றேன். அங்கே போய் என் மிச்சரு காரா செவன் கேட்குறீங்க, அது ஞானத்தை கொடுப்பார். ஞானம்னு ஒன்று உள்ளே வந்துருச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு வந்துடும், A to Z வந்துடும்.
கண்டிப்பா.
அது உள்ள அனைத்தும் அடக்கம்னு நான் சொல்கிறேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு தனிமையில் உட்காந்து பாருங்கள், ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டு நிறைய விஷயம் புரியும் சொல்கிறேன். அந்த தைப்பூசம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்போ ஒரு மனிதன் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறான்னு அர்த்தம்.
அருமை சார். இந்த பதிவு வந்து எல்லோருக்குமே இப்போ ஒரு தேவையான பதிவு. சொல்ற மாதிரி அந்த அமைதி நம்மளை உணர்றது தான் நமக்கான மாற்றமும், நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மாற்றமும்னு சொல்லி அழகான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க. எல்லோருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி மேடம்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.